கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தர் உங்களை கிருபையும் நன்மையுமாய் நடத்துவாராக. கர்த்தர் உங்களை கிருபையும் நன்மையுமாய் நடத்துவாராக. நீங்கள், அதாவது வந்து தாவீது சொல்றார், நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடியினால் நானும் இந்த நன்மைக்கு தக்கதாக உங்களை நடத்துவேன் அப்படிங்கிறார். அன்பானவர்களே, இங்கே தாவீது ஒரு விஷயத்தை சொல்றார். அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் இந்த சவுலுடைய அடக்கம், தாவீதினுடைய அபிஷேகம், இது போன்ற காரியங்களை மிக சிறப்பாக செய்ததினாலே, உண்மையாய் செய்ததினாலே தாவீது இங்கே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். இப்போ ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லி கர்த்தரோட சமூகத்தில் ஒரு வேண்டுதல் பண்ணுற மாதிரி சொல்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் என்பது தானாக வந்துடாது. நம்ம ஜெபம் பண்ணுறதுனாலையும் பைபிள் படிக்கிறதுனாலையும் அனுதினமும் ஆலயத்துக்கு போகிறதுனாலையும் நமக்கு ஆசீர்வாதம் வந்துடாது. எப்பொழுது நமக்கு ஆசீர்வாதம் வரும் அப்படின்னா, மற்றவர்களுக்கு நம்மால் இயன்ற ஒரு உதவியை செய்கிறோம் பாருங்க, அப்போ அவங்க வாய் திறந்து நம்மளை ஆசீர்வதிப்பாங்க பாருங்க. அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உண்மையாக்கி தருவார். இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்ல ஆண்டவர் வச்சிருக்கிறார். யாருக்காவது ஒரு அவசர தேவை இருக்குது, யாருக்காவது ஒரு தேவை, ரொம்ப முக்கியமான விஷயம், சாதாரண விஷயம், சின்ன விஷயந்தான். அப்படி ஒரு தேவை இருக்கிறப்போ யாருமே அவங்கள கண்டுக்கலை. ஆனால் நமக்கு தெரியுது அவர்களுக்கு அந்த தேவை இருக்குன்னு. நாம் அதை அறிந்து ஏற்ற காலத்தில் அவர்களுக்கு அதை செய்கிற போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவங்க அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, என் அவசரத்துக்கு நீங்கள் உதவி பண்ணீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த ஆசீர்வாதம் நமக்கு கர்த்தர் மூலியமாக வரும். அதை தான் இங்கே தாவீது சொல்கிறார், கர்த்தர் உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக. இது ஒரு பெரிய ஆசீர்வாதமான விஷயம் இல்லையா?
நம்மளால் இயன்றதை நம்ம செஞ்சிடலாம், தப்பு இல்லை. ஒரு மனிதன் வந்து என்ன பண்ணுறாரு, வழி தெரியாமல் வந்துட்டுருக்கார். காரில் காரில் வர்றாங்க. நான் அந்த வழியாக வர்றேன். அவர் திடீர்னு என்ன பண்ணாங்க, ஒரு மெயின் ரோட்டில் போயிருக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா ஒரு குறுக்கு வழியாக வருவோம். ரயில்வே கேட்டெல்லாம் அதில் இருக்கும். அது வழியாக வந்தால் எங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் கம்மியாகுங்கிறதுனால நாங்கள் அந்த வழியாக வருவோம். யாரோ சொன்னாங்கன்னு அவங்களும் வெளியூர்காரவங்க, அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த வழியாக வந்துட்டாங்க. என்ன கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் போகிற வழியில் ரெண்டு மூணு பாதைகள் எல்லாம் மாறி மாறி போகணும். போனால் தான் சரியான இடத்துக்கு போக முடியும். அப்போ அவர் கேட்குறாரு, இந்த மாதிரி ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், நாங்கள் எப்படி போகிறதுங்கன்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், சரி வாங்க, என்னை பின்தொடர்ந்து வாங்கன்னு சொல்லி சொன்னேன். இல்லை, நீங்கள் எனக்கு வழி சொல்லிடுங்க, நான் போயிடுறேன் அப்படின்னாங்க. இல்லைங்க, நீங்கள் போக முடியாது, நான் வந்து போகிறேன், அந்த வழியாக தான் போகிறேன் வாங்கன்னா. உடனே அவர் சொன்னார், பஸ் ஸ்டாண்டுக்கு நாங்கள் போகலை, இந்த ஜவுளி மார்க்கெட்டுக்கு போகிறோன்னு சொல்லி சொன்னார். அந்த வழியாக தான் போகிறோம் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்து நானும் வே வண்டியில் வர்றேன், அவங்களும் பின்னால் வர்றாங்க. ரெண்டு மூணு பாதைகள் கடந்து கொண்டு வந்து அவரை அந்த ஜவுளி மார்க்கெட் பக்கத்தில் விட்டுட்டு, இதுக்குள்ளே போங்க, இதுதான் ஜவுளி மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே அவர் கேட்டார், நீங்கள் கிறிஸ்டியனான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஆமாங்க. ஏன் எப்படி சொல்கிறீங்கன்னு. இல்லை, இவ்வளோ தூரம் இறங்கி நீங்கள் எனக்காக உங்களுடைய வேலையிலையும் நீங்கள் என்ன பண்ணீங்க, என் மேலே ஒரு அக்கறை கொண்டு எனக்கு நீங்கள் வழிகாட்டினீங்கல்ல, அதனால் ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னார். பரவாயில்லைங்க. அப்போ நாம் செஞ்ச உதவி அவருக்கு அங்கே பிரயோஜனமாக இருந்திருக்கு. அவர் வழி தவறி போய் யாரோ எங்கேயோ அவரை வழி காட்டி அந்த சந்தைக்கு அவங்க போகத்தான் போகிறாங்க. ஆனால் ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் சரியான நேரத்தில் அவங்கள கொண்டு போய் விட்டது அவங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கு இல்லையா? அப்போ இது போல் நாம் செய்கிற உதவி இருக்குது பாருங்கள், காலத்தினால் செய்த நன்றி. இதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மை ஆசீர்வதிப்பாங்க. நீங்கள் நல்லா இருங்க, கடவுள் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ நீங்கள் கிறிஸ்தவராக இருக்கிறதுனால தான் உங்களுக்குள்ள இந்த உணர்வு இருக்குது அப்படிங்கிற ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய விஷயம் இல்லையா அது? நான் செய்யலை, நான் வந்து அவருக்கு ஒரு உதவி பண்ணுறதுக்காக அந்த வழியில் போகிறப்ப அவங்களுக்கு கொண்டு போய் பாதை காட்டினேன். ஆனால் அவர் சொல்கிறாரு, நீங்கள் கிறிஸ்தவரான்னு. ஏன்னா கிறிஸ்தவர்கள் தான் இதை செய்வாங்க அப்படிங்கிறார். அப்போ கிறிஸ்து மகிமைப்படுகிறார். அன்பானவர்களே, அப்படி நாம் சாதாரண விஷயந்தான், அதுலேயும் நமக்கு ஒரு ஆசீர்வாத நிறைவாக இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. என்னடா மற்றவர்களுக்கு நம்ம எது வந்தாலும் செய்யறோம், ஆனால் நமக்கு எது நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நாம் ஒருவருக்கு செய்கிற அந்த கைமாறு இருக்கு இல்லைங்களா, நாம் ஒருவருக்கு செய்கிற உதவி இருக்குங்களா, அது பல மடங்கு நமக்கு திரும்பி வரும் ஆசீர்வாதமாக. அதனால தான் இங்கே தாவீது சொல்கிறாரு, கர்த்தர் உங்களை கிருபையும் நன்மையுமாய் நடத்துவார். அப்போ நாம் அப்படி செய்கிறப்ப நாம் நன்மையை அனுபவிக்கிறவர்களாக இருப்போம். மற்றவர்கள் நமக்கு நன்மை செய்வாங்க.
கர்த்தர் நம்ம மேலே கிருபை பாராட்டுவார். அன்பு, நம்மை பாதுகாப்பு, நமக்கு நமக்கு எல்லாமே அவர் கொடுப்பார். அன்பானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய பாருங்கள். அது பல மடங்கு நமக்கு திரும்பி வரும். பல மடங்கு கர்த்தர் அதை நமக்கு திருப்பி தருவார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இங்கே தாவீது அவருக்கு கீழாக பணி செய்கிறவர்களை ஆசீர்வதித்தது போல நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு கிருபையும் நன்மையும் தந்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து அதனால் கிடைக்கக்கூடிய கிருபையையும் நன்மையையும் நாங்கள் சுதந்திரித்து கொள்ள நீங்கள் தயவு பாராட்டுங்க. எல்லாவற்றையும் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.